என் அன்பு சொந்தங்களே, இன்று நான் பேசப்போகும் விஷயம் நம்மில் பலரும் அன்றாடம் சந்திக்கும் ஒரு கசப்பான உண்மை. நல்ல குடும்பம் என்றால் என்ன? சிலர் சிரித்து பேசி அன்பாக பழகுவதா, அல்லது அவர்கள் உண்மையிலேயே அன்பானவர்களா? நான் என் கண்ணால் பலமுறை பார்த்திருக்கிறேன். ஒரு குடும்பம் கஷ்டத்தில் இருக்கும்போது அதைச் சுற்றியுள்ள உறவுகள் அவர்களை கண்டுகொள்வதே இல்லை, சிரிப்பதில்லை, பேசுவதில்லை. ஆனால் அதே குடும்பம் திடீரென்று பணக்காரர்களாக மாறும்போது அவர்களுடன் சிரித்து பழகுகிறார்கள், கதை பேசுகிறார்கள், உறவுகளை புதுப்பித்துக் கொள்கிறார்கள். இது என்ன நியாயம்? ஒரு குடும்பத்தின் மதிப்பு அதன் செல்வத்தால் தீர்மானிக்கப்படுகிறதா? உறவுகளின் சிரிப்பும் அன்பும் பணம் இருக்கும்போது மட்டுமே வெளிப்படுமா? பணம் இல்லாதவர்களை புறக்கணிப்பது எந்த விதத்தில் நியாயம்? என்னிடமே ஒரு மாதிரி பேசுகிறார்கள், மற்றவர்களிடம் வேறு மாதிரி பேசுகிறார்கள். இது என்ன இரட்டை வேடம்? உறவுகள் என்பது உள்ளத்தால் இணைவது, அது செல்வத்தால் அல்ல. மனிதர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள்? கஷ்டத்தில் இருப்பவர்களை ஒதுக்கி வைக்கும் மனநிலை ஏன்? ஒருவருக்கு உதவி செய்ய மனமில்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்களை அவமானப்படுத்தி ஒதுக்கி வைப்பது எந்த விதத்தில் சரி? ஒரு குடும்பத்தின் உண்மையான அன்பு அவர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது மட்டுமே வெளிப்படும். செல்வம் இருக்கும்போது காட்டப்படும் சிரிப்பு உண்மையான சிரிப்பு அல்ல, அது ஒரு நடிப்பு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையிலும் இது போன்ற அனுபவங்கள் இருந்தால் நிச்சயம் கமெண்ட் செய்யுங்கள். முடிவுரை: உறவுகளை பணத்தோடு ஒப்பிடாதீர்கள். ஒரு குடும்பம் கஷ்டத்தில் இருந்தாலும் அவர்களுடன் அன்பாக பழகுங்கள், அவர்களுக்கு துணை நில்லுங்கள். அதுதான் உண்மையான உறவின் அழகு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற வாழ்க்கை பாடங்களை அறிய Hamasiya Education Hamasiya Education சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.